வணக்கம் நேயர்களே. குணமே கர்மா, விழிப்புணர்வு பரிகாரம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து பித்திருதோஷத்தை பத்தி அலசி ஆராய்ஞ்சிட்டு வரோம். அந்த பித்திருதோஷத்துக்கு வந்து தாய் தந்தையின் ஒற்றுமையின்மை காரணமா இருக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் வந்து முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி அப்பா மகன், அப்பா மக, அப்பா மக இந்த உறவை பாதிச்சாலும் அது பித்திருதோஷத்தை தரும். அதுக்குண்டான அமைப்பு பூரா ஒண்ணு விடாம தரவா நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். ஒருத்தர் கடுமையான பித்திருதோஷம் இருக்குது, அது எப்படி அவர் ஜாதகத்துல கண்டுபிடிக்கும்? அவர் ஜாதகத்துல சூரியன் ராகுவால மிகவும் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காரு. எப்படி? அதாவது ராகுவை நோக்கி சூரியன் வந்து 3 டிகிரி போற அளவுக்கு நெருக்கமா இருக்கிறார். 3 டிகிரி நோந்தா ராகு போய் தொட்டுருவார். ராகு ரிவர்ஸ்ல வந்துட்டு இருப்பாரு, இவர் வந்து கிளாக் வைஸ்ல போயிட்டு இருப்பாரு, அவர் ஆன்டி கிளாக் வைஸ்ல வந்துட்டு இருப்பாரு. சூரியன்ல இருந்து 3 டிகிரி வித்தியாசத்துல வந்து ராகு இருக்கிறாரு. அந்த மாதிரி இருந்தா அவர் கடுமையான பித்திருதோஷம் உறுதியா இருக்கும். பித்திருதோஷம் மட்டும் இல்ல, இந்த மாதிரி அமைப்பு இருந்தா அவருக்கு பிறக்கிற முதல் குழந்தைய பாதிக்கும். இதைதான் அப்படி பொதுவா கருத்துல வச்சு பித்திருதோஷம் இருந்தா புத்திர தோஷம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வயிற்றுல குழந்தை இறந்து பிறக்கிறது, பிறந்தவனே இறக்குறது, இது எப்படி சொல்றாங்கன்னா அங்க ராகு கூட சேர்ந்து கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கும் போது அந்த மாதிரி ஏற்படும். அது எப்படி கடுமையான பித்திரு தோஷம் இருந்தா முதல் குழந்தைக்கு பாதிப்பு வரும்னு சொல்றீங்களா? அது எதை வச்சு, எதை ஆதாரமா வச்சு சொல்றீங்க? அது எப்படி? சூரியன்கிறவர் வந்து பித்திருக்காரகர், அப்பாவை குறிக்கிறவர். அவர் ஜாதகத்துல பாதிப்படைஞ்சிருந்தா அப்பா பாதிக்கப்படுறாரு. அதே சமயத்துல சூரியன் யாரு? ஜோடியாக்ல வான மண்டலத்துல அவர் முதல் குழந்தை குறிக்கிற 5ஆம் இடத்துக்கு அதிபதி. 5ஆம் இடத்துக்கு அதிபதி வான மண்டலத்துல சூரியன். அந்த 5ஆம் இடங்கிறது முதல் குழந்தை குறிக்கும். அதனாலதான் சூரியன் ஜாதகத்துல கடுமையா பாதிக்கப்பட்டிருந்தா முதல் குழந்தைக்கு பாதிப்பு வரும். இது எல்லாமே நடைமுறையில வந்து பித்திருதோஷத்தை வரவழைச்சுக்கிறது, பித்திருதோஷம் வராம நம்ம தவிர்க்கிறதுல இருக்கு. அதனால அப்பா மக உறவு வந்து எந்த அளவுக்கு நீங்க இந்த நிகழ்ச்சியை பாக்குறாங்க எல்லாருமே வந்து அப்பா மக உறவு ஜாதகத்துல எப்படி இருந்தாலும் சரி, அது நடைமுறையில எப்படி வந்து அதை சமன்படுத்துறது, எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உதவி அதை சமன்படுத்தி கொண்டு போறது அப்படிங்கிறத பார்க்கணும். இல்லைன்னா மகனோட லைஃப் மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளாயிடும், அப்பாவோட லைஃபும் மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளாயிடும். அவ்வளவு நாள் வளர்த்தி இது பண்ணி பையனை ஆளாக்கி கடைசியில் அப்பா ஒண்ணு இல்லாம போய் மன விரக்தியோட இறக்குற மாதிரி வரும். மகனும் நாளைக்கு பின்னாடி வந்து பெரிய அளவுக்கு மன வருத்தத்தோடய வாழ்ற மாதிரி வரும். இதுல உஷாரா இருக்கணும் நேரம். சூரியன் ராகு சேர்க்கை இருப்பது ஒரு மிகப்பெரிய யோகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, நீங்க தோஷம்னு சொல்றீங்களே, என்ன காரணம்?
அது ராகு எத்தனை டிகிரியில அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. ராகு வந்து ஆன்டி கிளாக் வைஸ்ல வர்றாரு, சூரியன் கிளாக் வைஸ்ல போறாரு. ராகுவை தாண்டி சூரியன் போயிடுறாரு, ராகுவை தாண்டி சூரியன் போயிடுறாரு. அப்படிங்கும்போது முதல்ல கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும், அப்புறமா பின்னாடி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஆனா ராகுக்கு முன்னாடி வந்து சூரியன் நின்று ஒரு 3 டிகிரிக்குள்ள இருக்காரு அப்படின்னா அந்த இடத்துல இந்த அதிர்ஷ்டம் யோகாங்கிறது சூரியன் ராகு சேர்க்க அதிர்ஷ்டங்கிறது எடுத்துக்க முடியாது. அந்த இடத்துல எல்லாமே கஷ்டம்தான். ராகுவை தாண்டி அவர் போயிருந்து அது 3 டிகிரிக்கு மேல போயிடணும். அப்படி போயிருந்தா முதல்ல துன்பத்தை கொடுத்துட்டு பின்னாடி மிகப்பெரிய யோகத்தை தருவார். சில தந்தை நல்ல வசதியா இருக்கிறார், நல்ல பெயர் புகழ் செல்வா கூட சமுதாயத்துல இருக்கிறார். ஆனா அந்த ஒரு குழந்தை பிறந்தவொடனே, அது முதல் குழந்தையா இருக்கட்டும், இரண்டாவது குழந்தையா இருக்கட்டும், அந்த குழந்தை பிறந்தவொடனே ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு போயிடுறாரு. அது மாதிரி நிறைய இடத்துல நம்ம பாக்குறோம். நம்மகிட்ட வரக்கூடிய கிளைண்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய சூழ்நிலை நம்ம பாக்குறோம். சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறாங்க. அவ்வளவு வசதியா இருந்தவங்க, அவ்வளவு திறமையா இருந்தவங்க, அவ்வளவு பெயர் புகழ் செல்வாக்கா இருந்தவங்க இந்த மாதிரி போகக்கூடிய நிலை எதனால? இவங்க குழந்தை பெத்துக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த குழந்தையோட ஜாதகத்துல வந்து ராகுவும் சூரியனும் ஒரே டிகிரியில சேர்ந்திருக்காங்கன்னா அவங்க அந்த மாதிரி இருக்கிறது வந்து 100க்கு 99% நம்ம பார்க்கணும். அந்த ஜாதகத்துல ராகுவும் டிகிரியா, இவர் 15 டிகிரினா அவரும் 15 டிகிரி, இவரு 30 டிகிரினா அவரும் 30 டிகிரி, அந்த மாதிரி ஒரே டிகிரில சேர்ந்திருக்கிறார். அதுலயும் அதுல பாக வித்தியாசம் வந்து ராகுக்கு முன்னாடி சூரியன் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து தந்தை எவ்வளவு பெரிய திறமசாலியா இருக்கட்டும், எவ்வளவு எல்லாம் அந்த குழந்தை பிறந்தாலும் அவருடைய எல்லாமே அதை குறைஞ்சிட்டே வரும். கடைசியில பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுவார். அந்த மாதிரி சூழ்நிலைக்கு அவர் வந்துடுவார். ராகுவால வேற எந்தெந்த வகையில பித்திரு தோஷம் வருது, வேற எந்தெந்த வகையில அப்பாவுக்கு ஆபத்து வருது, அவங்க ரெண்டு பேரும் ஒரே இதுல சேர்ந்து இருக்கிறதுனாலயா இல்ல வேற ஏதாவது வகை இருக்கா? அந்த சேர்தல் அப்படிங்கிறது வந்து ட்ரெடிஷனல் Astrology யில சில கணக்கு இருக்கு. அது வந்து எல்லா இதுலயுமே எல்லா முறையிலும் அதை எடுத்துக்கிறாங்க. அப்படின்னா சூரியன் வந்து எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாரோ அந்த நட்சத்திரம் வந்து 3 நட்சத்திரம் இருக்கும் இல்லையா? இப்ப வந்து கேதுவோட நட்சத்திரத்துல நிக்கிறார். கேதுக்கு 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அஸ்வினி இருக்குது, மூலம் இருக்குது, மகம் இருக்கு. இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து சூரியன் வந்து அஸ்வினி நட்சத்திரத்துல நின்னாரு. ஆனா ராகு வந்து அதே ஜாதகத்துல மகம் நட்சத்திரத்திலயோ மூலம் நட்சத்திரத்திலயோ நிக்கிறார். இது வெவ்வேறு பரியங்கமா இருந்தாலும் அப்ப வந்து என்ன அர்த்தம்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஒரே இதுல நிக்கிற மாதிரிதான் அர்த்தம். அதுக்குதான் நவாம்சத்தை பார்க்கணுங்கிறது. ஜாதகத்துல கட்டம் நவாம்ச கட்டம் போட்டிருப்பாங்க பாருங்க. அந்த நவாம்சத்துல அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிக்கிற மாதிரி வரும்.
இவங்க எதுல நிக்கிறாங்களோ அதே நட்சத்திரத்துல வந்து அவங்க நிற்கும் போது அங்கேயும் டிகிரி வித்தியாசம் ரொம்ப குறைஞ்சிருக்கும் போது, ரொம்ப நெருங்கி அவங்க நிற்கும் போது அந்த இடத்துல வந்து சூரியனும் ராகும் சேர்ந்து இருக்க மாதிரி தான் அர்த்தம். அவர் அங்க அஸ்வினில அங்க இருப்பாரு, இவர் இங்க வந்து மகத்துல இங்க இருப்பாரு. ரெண்டு பேரும் தனித்தனியா இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா தேர்ந்த ட்ரெடிஷனல் அஸ்ட்ராலஜர்ல தேர்ந்தவங்க அந்த பார்வையே வேற மாதிரி இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க மாதிரி தான் பார்ப்பாங்க. அந்த நட்சத்திரம் வச்சு அவங்க ஒன்னா தான் இருக்காங்க. சாரத்தை பார்த்து தான் அவங்க சொல்லுவாங்க. அதை வச்சு ஒன்னா இருக்கிறது தான் பார்த்து. சும்மா சர்ஃபேஸ் லெவல் Astrology அது புரியாது. ஆனா அந்த ஜோதிட ஆராய்ச்சியா பண்றவங்க வந்து அதை கண்டுபிடிச்சுக்குவாங்க. சூரியன் ராகு அங்க சேர்க்கை இருக்கம்பாங்க. இவங்க உங்களுக்கு புரியாது, கிளைண்ட்ஸுக்கு புரியாது. சூரியன் தனியா இருக்கார், ராகு தனியா இருக்காருன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து அவருக்கு தெரியும் அவர் ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இடத்துலயும் வந்து அந்த ஜாதகர் வந்து தந்தைக்கு வந்து தொந்தரவு வரும், பித்திரு தோஷம் வரும். ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த அம்மா அப்பா குழந்தைய விட்டு தனித்தனியா பிரிஞ்சிடுறாங்க. அல்லது அந்த குழந்தை தாய் தந்தையை விட்டு பிரிஞ்சிருது, தத்து பிள்ளையா போயிடுது, ஏதோ ஒரு வகையில பிரிஞ்சிருது. இல்லைன்னா மிகப்பெரிய பாதிப்பு வருது அம்மா அப்பாவுக்கோ அந்த குழந்தைக்கோ. இது எதனால? ஒரு குழந்தை அமாவாசை அல்லது பௌர்ணமியில பிறக்குது, இல்லைன்னா கிரகணத்தப்ப பிறக்குது. அப்ப சூரியனும் சந்திரனும் ரெண்டு பேருமே ராகு கேது பிடியில வந்து நெருங்கி மாட்டிக்கிறாங்க அப்படின்னு வச்சுங்க. ராகு கேது கூட மாட்டிக்கிறாங்க, அமாவாசை வருது, பௌர்ணமி, கிரகண காலம் தானே. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி நடக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி அமைப்பு இருக்க ஜாதகர், அந்த மாதிரி அமைப்பு இருக்க ஜாதகர் எனக்கு நெருங்கிய கிளைண்ட்ஸ் வீட்டிலே இருக்காங்க, அவங்கள பார்த்துட்டு இருக்கா. அவங்க வந்து எந்த முடிவும் எடுக்க முடியாம மனக்குழப்பத்திலேயே வாழ்நாள் பூரா இருக்கிறத நான் பார்த்தேன். நல்ல அறிவு இருக்கும், அப்படியே ரொம்ப சிந்தனையாளரா இருப்பாங்க. ஆனா வந்து அந்த சூரியனும் சந்திரனும் கிரகணத்தப்ப ராகு கேது கூட மாட்டிட்டு இருந்திருப்போம், அப்ப பிறந்திருப்பாங்க. அவங்க என்னென்னமோ திறமையை பயன்படுத்துவாங்க, ஆனா மனக்குழப்பமே கடைசியில மிஞ்சிடும். அதனாலதான் குழந்தை உருவாகும் போதும் கிரகணத்தப்ப உருவாகக்கூடாது, அந்த குழந்தை பிறக்கிறனாலும் கிரகணத்தன்னைக்கு பிறக்கக்கூடாது. இதை வந்து அம்மா அப்பாவும் தெரிஞ்சுக்கணும், பெரியவங்களும் தெரிஞ்சுக்கணும், மருத்துவமனைகள் வச்சிருக்கவங்களும் தெரிஞ்சுக்கணும், மருத்துவம் பார்க்குற டாக்டர்களும் இதை தெரிஞ்சுக்கணும். அது வந்து அந்த மாதிரி இருக்கிறத நிறைய என் ஜாதகத்துல என் அனுபவத்துல நானே பார்த்தேன். நேயர்களே, இத்துடன் இந்த பகுதியை பித்திரு தோஷம் பகுதியை முடித்துக்கொண்டு அடுத்த பகுதியில் மாத்திரு தோஷம் அதை பத்தி பார்ப்போம். சந்திரனோட குணங்களை பார்ப்போம், அப்புறம் மாத்திரு தோஷத்தை பத்தி விரிவா பார்ப்போம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். வணக்கம், வாழ்த்து.